நமஸ்காரம். ஒருத்தர் கேட்டார், நம் போன்ற மனிதர்களை இன்னாரை பார்த்திருக்கிறீரா இன்னாரை பார்த்திருக்கிறான்னு கேட்டால் சிலரை பார்த்திருப்போம், சிலரை பார்த்திருக்க மாட்டோம். ஏன் வெகு சிலரை பார்த்திருப்போம், எத்தனையோ பேரை பார்த்ததில்லை. மனிதர்களுக்குள்ளேயே ரொம்ப பிரபலமானவர்களாக இருந்தால் அருகில் போய் பார்க்கக்கூட முடியாது. யாருக்குமே தெரியாதென்றால் பார்த்திருக்க போவதே இல்லை. இதெல்லாம் நமக்குள் நாம் அறிவோம். அடுத்து சட்டென்று கேட்டார், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், கடவுளை பார்த்திருக்கிறீரான்னு கேட்டார். என்ன சொல்லலாம்? கடவுளை உணர்ந்திருக்கிறேன் என்கிறவரை சொல்ல முடியும். பார்த்திருக்கிறீரான்னு கேட்டால் அதுக்கு என்ன பொருள் என்னில், நடந்து பேசி சிரித்து தொட்டு பழகி பார்த்திருக்கிறீரான்னு பொருள். ஏன்னா நான் சட்டென்று கோவிலில் பார்த்திருக்கிறேன்னு சொல்லிவிடுவேனே. ஆனால் அந்த கேள்விக்கே பொருள் கோயிலில் இருக்கும் உருவம் விக்கிரகத்தை பற்றி அவர் கேட்கவில்லை. பேச்சுவார்த்தை நடந்தது, பேசினது, சாப்பிட்டது, இதெல்லாம் உண்டா? அப்படி நாம் செய்ததில்லையே, தெரியாது. இருந்திருக்கலாம். ஒரு சில ஞானிகளுக்கு அப்படி காட்சி கிடைத்திருக்கலாம். தரிசன சமானாகார சாட்சாத்காரம் என்று கூட ஒன்று சொல்லுவார்கள். கண்ணுக்கு நேரேயே பார்க்கிறா போலே இருக்கும், ஆனால் அது நேர்காட்சி அல்ல. தியானத்தின் ஆழத்தாலே அப்படி ஒரு காட்சி கிடைக்கும். கலியுகத்தில் மிக மிக துர்லபம், அரிது. ஆனால் வேறொரு விதத்தில் பார்த்திருக்கிறேன்னு சொல்லலாம். கனவில் கண்டிருக்கிறேன், அது சொல்ல முடியும். அநேகமாக நம்மில் பலருக்கும் வந்திருக்கும். ராமனாகவோ கண்ணனாகவோ எப்படியும் காட்சி கொடுத்திருக்கலாம். நாம் கோயிலில் சேவிக்கும் அந்த விக்கிரக உருவத்தோட கூட கனவில் வரலாம். நாமே கோயிலில் நின்று தரிசிக்கிறா போலே கூட வரும்.
அதே கனவில் பெருமானே நடக்கிறா போலேயும் பேசுகிறா போலேயும் அவனுடைய பக்தர்களோட நாம் எத்தனையோ கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். விதுரரிடத்தில் கண்ணன் போய் சாப்பிட்டார், உத்தவரிடத்தில் உரையாடினார், அக்குரூரிடத்தில் பேசினார், குகனோடே ராமன் தோழமை கொண்டார். இதெல்லாம் எவ்வளவு கேட்டிருக்கிறோம். அதெல்லாம் கூட நம்முடைய கனவில் வரலாம். ராமன் உட்கார்ந்திருக்கிறா போல இருக்கிறார், குகன் அருகே நிற்கிறார், ஓடத்தில் ஓட்டுகிறார், பார்க்கலாம். ஆனால் அதையும் தாண்டி அதில் வரும் கடவுள் நம்மோடு பேசி இருக்கிறாரா, கனவு காணும் நம்மோடு பேசி இருக்கிறாரானால் அதுவும் சாத்தியம். ஆனால் என்ன புரியாது? குரல் எப்படி இருந்தது, என்ன உயரம் இருந்தார், என்ன மொழி பேசினார், இப்படிங்கிற தகவல்களுக்குள் போகும்போது கொஞ்சம் அது புரியாதது போலத்தான் இருக்கும். ஏன்னா நமக்கு தெரியாத மொழியை பற்றி வராது, அநேகமாக தெரிந்த மொழிதான் இருக்கும். நமக்குள்ளேயே அவர் தமிழ் பேசியிருப்பார், நமக்கு தெரிந்தது அது. கனவில் அப்படித்தான் வரும். அதனால் நம்மோடையும் பேசியிருக்கலாம், நம்முடைய நெருங்கின உறவுக்காரர்களிடத்தில் பேசியிருக்கலாம், சில நல்லதுகளை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கலாம். இப்படி எதுவும் இருக்க முடியும். ஆனால் கனவில் கண்டது என்பது ஒன்று உண்மை, நடந்திருக்கும். கோயில்களில் காண்பதும் உண்மை. ஆனால் நிஜ வாழ்க்கையில் நம்மோடு நடந்தாரா பேசினாரா என்றால் அது மிக மிக அரிது. அரிதுன்னு சொல்லுகிறீரே, கிடையாதுன்னு சொல்லக்கூடாதா என்றால் அப்படி சொல்லுவதற்கு எனக்கு உரிமையும் கிடையாது, அது உண்மையும் ஆகாது. கிருதயுகத்தில் தான் ஒருத்தரோடு பேசுவார், கலியுகத்தில் மாட்டார்னு சொல்லுவதற்கு நான் யார்? அது அவருடைய விருப்பம், அந்த பக்தனுடைய ஆழம். அப்படி இருந்தால் நிச்சயம் வந்திருப்பார். கலியுகத்தில் அதற்கு சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் குறைவு, அவ்வளவுதான் சொல்ல வந்தேன். அதனால் பார்த்தல்னு சொல்லுவதை காட்டிலும் உணர்தல் என்பது முக்கியம். இப்படியும் சொல்லுவார்கள், சின்ன குழந்தைகள் எல்லாம் சிரித்தால் பகவான் வந்து தாமரையை பந்து காட்டுகிறார், அது அழுதால் தாமரையை மறைத்து விட்டார் என்று கூட சொல்லுவார்கள். குழந்தைகள் பார்க்கலாமாக இருக்கும், நமக்கு தெரியாது. வயதான பிற்பாடு நம்முடைய பார்வைதான் தாழ்ந்து போகிறது. அதனால் தான் அவரை பார்க்க முடியவில்லை போரும்.
ஆனால் நாம் கோயிலில் இருக்கும் பெருமாளையே கூட தரிசிக்கும் போது நேரே காண்பது போல உணர்வு வர முடியும். அது கண்டிப்பா கலியுகத்தில் சாத்தியம், பலருக்கும் சாத்தியமாக இருக்கும். அந்த உணர்வே மிக சிறப்பானதாகவும் இருக்கும். ஆகவே இதை பற்றி சற்று யோசித்து நம்ம ஒருவேளை நம்முடைய பிள்ளை, பெண்ணு, பேரன், பேத்தி இவர்களெல்லாம் கேட்டால் எப்படி பக்குவமாக நிதானமாக உண்மையை எடுத்து சொல்ல வேண்டும் என்று யோசித்து வைத்துக் கொள்ளவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.